சிறப்பான பணிகளுக்கிடையே இந்த அலுவலகம் என்பது ஒரு மிகப்பெரிய ஒடுக்க இருக்கின்றது. இது மாவட்டத்தினுடைய அலுவலகம் என்று சொன்னாலும் திருச்செங்கோட்டிற்கு மிகப்பெரிய ஊக்கத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அலுவலகமாக இது இருக்கும். இன்றைக்கு நம்முடைய மாவட்ட செயலாளர் அண்ணன் KS மூர்த்தி அவர்கள் பொறுப்பேற்றுக் கொண்ட உடனேயே அனைவரும் பாராட்டுகின்ற செயலை அவர் செய்தார் என்று சொன்னால், கடந்த காலங்களிலே யாரெல்லாம் இந்த பகுதியிலே கொஞ்சம் திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து ஒதுங்கி இருந்தார்களோ அவர்களையெல்லாம் அண்ணன் மூர்த்தி அவர்கள் நேரடியாக சென்று சந்தித்து அவர்களையெல்லாம் இயக்கத்துக்குள்ளே கொண்டு வந்திருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொறுப்பாளர்கள், நகர ஒன்றிய செயலாளர்கள் அந்தந்த பகுதியிலே கண்ணுக்கு தெரியாமல் யாராவது ஏதாவது காரணத்திற்கு ஒதுங்கி இருக்கிறார்கள் என்று தெரிந்தால் அதை அண்ணன் KS மூர்த்தி அவர்களுடைய கவனத்திற்கு கொண்டு வந்தால் நேரடியாக அவர்கள் இல்லத்திற்கே சென்று அவர் அழைப்பதற்கு தயாராக இருக்கிறார். அப்படி ஒரு மிகப்பெரிய விஷயத்தை இன்றைக்கு செய்து இந்த மாவட்டத்தை ஒருங்கிணைத்து இன்றைக்கு செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார். இந்த அலுவலகம் அமைக்கப்பட்ட விதத்தை பார்த்தாலே அவர் எப்படிப்பட்ட ஒரு உன்னதமான திட்டங்களோடு இன்றைக்கு செயல்படுகிறார் என்பதை புரிந்து கொள்ள முடியும். எல்லோரும் அவருக்கு நாம் ஒத்துழைப்பு தர வேண்டும். அவர் ஒத்துழைப்பை கேட்டு பெற்று பணியாற்ற தயாராக இருக்கிறார். திராவிட முன்னேற்ற கழகம் மட்டுமல்ல, கூட்டணி கட்சிகளை சார்ந்தவர்கள், அனைத்து கூட்டணி கட்சிகளை சார்ந்தவர்களும் அவரோடு ஒத்துழைப்பை கொடுத்து வருகின்ற 2026 தேர்தலிலே தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் என்ன கனவை காண்கிறாரோ நம்முடைய மண்ணிலே அதை நிறைவேற்றுவதற்கு நாம் தயாராக வேண்டும். அப்படி அந்த ஒருங்கிணைப்போடு இந்த கூட்டத்திலே அனைத்து கூட்டணி கட்சிகளை சார்ந்தவர்களும் இதிலே கலந்து கொண்டிருக்கிறீர்கள். அதுவே நாங்கள் எல்லாம் ஒற்றுமையாக பணியாற்றுவதற்கு தயாராகிவிட்டோம் என்று அர்த்தம். இன்றைக்கு நம்முடைய பகுதியினுடைய பணிகளுக்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் ஒரு மிகப்பெரிய வலுவான சக்தியாக இந்த மேற்கு மண்டலத்தில் இருக்கிற அனைத்து தொகுதிகளையும் வென்றெடுக்க வேண்டும் என்று அதற்கு தகுதியான ஒரு சிங்கத்தை இங்கே நியமித்திருக்கின்றார். அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
அவர் களமாட ஆரம்பித்து விட்டார். அனைத்து தொகுதிகளிலும் களமாட ஆரம்பித்து விட்டார். நாம் தயாராக வேண்டும். அவரோடு சேர்ந்து களமாடுவதற்கு நாம் தயாராக வேண்டும். அவரை இந்த பகுதியினுடைய பொறுப்பாளராக நியமிக்கப்பட்ட போதே நமக்கெல்லாம் நம்பிக்கை வந்துவிட்டது. அந்த வேகத்தை என்னால் உணர முடிகிறது. கண்டிப்பாக வெற்றி பெறுவோம் என்ற அந்த எண்ணம் அனைவரின் மத்தியிலும் வந்திருப்பதை நாம் இன்றைக்கு உணர்கின்றோம். ஆனால் இப்படிப்பட்ட சக்திகளோடு நாம் இன்றைக்கு தேர்தலை சந்திக்கிறோம். இப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய வாய்ப்புகள் இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் திட்டமிட்டிருக்கிற, இந்த மேற்கு மண்டலத்திற்கு திட்டமிட்டிருக்கிற அத்தனை பணிகளும் அனைத்து தொகுதிகளிலுமே வெற்றி பெறுவதற்கான அந்த வாய்ப்புகளை உருவாக்கி இருக்கிறது. நாமக்கல் மாவட்டத்திலே சொல்லுகிறேன், 6 தொகுதிகளையும் இந்த சந்தர்ப்பத்திலே நாம் வெற்றி பெறவில்லை என்று சொன்னால் எந்த சந்தர்ப்பத்திலும் வெற்றி பெற முடியாது. அந்த வாய்ப்பை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அவர் காட்டுகிற பாதையிலே, காட்டுகிற வழியிலே இன்றைக்கு தொகுதியினுடைய பொறுப்பாளர்கள் அன்பு சகோதரர் சீனிவாசனும் அக்கா உமாக்கா அவர்களும் குமரபாளையத்துக்கு போட்டாங்களா? என்ன போடலையா? போனது முத்துக்குமாரசாமி அவர்களும் களமாடி கொண்டிருக்கிறார்கள். அதையெல்லாம் இன்றைக்கு நாம் புரிந்து கொண்டு அதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஒன்றே ஒன்று மட்டும், 2026 சட்டமன்ற தேர்தல்களை நாம் நோக்கி பயணிக்கிறோம் என்று சொன்னால் இப்போதிருந்து நாம் ஆளுங்கட்சி கிடையாது, நாம் எதிர்க்கட்சியாக இருக்கிறோம் என்ற உணர்வு நமக்குள்ள இருக்க வேண்டும். 2021 ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்று என்ன ஒரு வெறியோடு இருந்தோமே, அதே வெறி இப்போது வர வேண்டும். நம்ம ஆட்சியில் இருக்கிறோம், வெற்றி பெற்று விடுவோம் என்று நினைக்க கூடாது. 2026 தேர்தலுக்கு இப்போதிருந்து எப்படி 20, 21களிலே அடுத்த ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்று நாம் பாய்ந்தோமோ அதை போல பாய வேண்டும். அதற்கு விதை போடுகின்ற விழாவாகத்தான் இந்த விழாவை நாம் பார்க்க வேண்டும். முன்னுதாரணங்களை யோசித்து பாருங்கள். 1996 2001 வரை ஆட்சியில் இருந்தோம். சிறப்பாக கலைஞர் அவர்கள் அன்றைக்கு முதலமைச்சராக பணியாற்றினார். ஆனால் 2001 வெற்றி பெற்றோமா? 2006 2011 வரை சிறப்பான ஆட்சி, பல திட்டங்கள். ஆனால் 2011 வெற்றி பெற்றோமா?
காரணம் என்ன? நாம் ஆளுங்கட்சி என்கிற அந்த சிறிய தயக்கம், அந்த சிறிய தயக்கம் தான் நம்மை அந்த தேர்தல்களிலே தோற்கடித்தது. அதனால்தான் நான் சொல்லுகிறேன், இன்றைக்கிலிருந்து தமிழ்நாட்டிலே நாம் ஒரு எதிர்க்கட்சியாக இருக்கும் பொழுது எப்படி செயல்பட்டோமோ அப்படி செயல்படுவதற்கு நாம் தயாராக வேண்டும். அப்படி நாம் தயார்படுத்திக் கொண்டோம் என்று சொன்னால் இன்றைக்கு நம்முடைய கூட்டணி வலுவாக இருக்கிறது. நாம் சொல்ல வேண்டியதில்லை. தொலைக்காட்சியில பேசுகிற அத்தனை பேரும் எதிர்க்கட்சிகளை சார்ந்தவர்கள், அத்தனை பேருமே திமுக தலைமையிலான கூட்டணி வலுவாக இருக்கிறது, அதை ஒன்றும் செய்ய முடியாது என்று அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதையெல்லாம் கேட்டு நாம் ஏமாந்து விடக்கூடாது. நான் சொல்லுவதெல்லாம் அதையெல்லாம் கேட்டு நாம் ஏமாந்து விடக்கூடாது. எதிரணி சரியாக அமையவில்லை, எதிரணி சரியாக அமையவில்லை, இதுவெல்லாம் நமக்கு லாபமாக இருக்கலாம். ஆனால் நாம் சோர்ந்து விடக்கூடாது. நம்முடைய வேகத்திலே எந்த விதமான குறைபாடும் இராது. அதற்கு நாம் எல்லாம் இன்றைக்கு தயாராக வேண்டும். ஆனால் இன்றைக்கு நம்மை பொறுத்தவரை எப்படி நமக்கு எதிரான இன்றைக்கு எதிரில் இருக்கிற கட்சிகள் எல்லாம் திமுகவினுடைய ஆட்சியை வீழ்த்த வேண்டும் ஒரே ஒரு குறிக்கோள். எல்லாம் அங்க வந்து படுத்துக்கிறாங்கிறான். யாரெல்லாம் திமுக ஆட்சியை வீழ்த்தணும்னு நினைக்கிறீங்களோ எல்லாம் என் மேல வந்து படுத்துக்கிறாங்கிறான். அதிமுக தான் சொல்றான், bjp அதான் சொல்றான். ஆனா யாரும் படுக்கிறதுக்கு தயாரா இல்லை. ஏன்னா அத்தனை பேர்த்துக்கு நம்பிக்கை இல்லை. தமிழ்நாட்டிலே வருகின்ற தேர்தலிலே நிலையான ஆட்சி என்பது ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பாக மக்கள் மத்தியிலே இருக்கும். நிலையான ஆட்சியை நாம் தான் கொடுக்க முடியும். திமுக தான் நிலையான ஆட்சியை கொடுக்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு நிலை உங்களுக்கு தெரியும். தமிழ்நாட்டிலே கூட்டணி ஆட்சிக்கு எந்த விதமான ஆதரவும் இருக்காது மக்கள் மத்தியிலே. சில கட்சிகள் ஆதரிக்கலாம், ஆனால் மக்கள் ஆதரிக்க வேண்டாமா? மக்கள் மத்தியிலே நிலையான ஆட்சியை திராவிட முன்னேற்ற கழகம் தான் கொடுக்க முடியும் என்ற எண்ணம் இன்றைக்கு வலுவாக இருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது இந்த வாய்ப்பை எல்லாம் நாம் இன்றைக்கு பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். நேற்றைய தினம் அறிவாலயத்திலே முதலமைச்சர் அவர்களை நான் சந்தித்தேன். முதலமைச்சர் அவர்களை சந்திக்கும் போதே என்னிடத்திலே அவர் சொன்னது, பார்த்தல்ல அறிவாலயத்தில் நாங்கெல்லாம் தேர்தல் வேலையை ஆரம்பிச்சிட்டோம், நீங்க எப்ப ஆரம்பிக்க போறீங்க? இதுதான் அவர் என்கிட்ட கேட்ட கேள்வி. இல்லைனா நாங்களும் ஆரம்பிச்சிட்டோம், நாங்களும் அங்கங்கே வேலையை ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்னு சொன்னேன். அதனால அவர் ஒரு வேகமா இருக்கார். தேர்தல் வேலையை நாங்கள் ஆரம்பிச்சிட்டோங்கிறது என்கிட்ட அவர் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. எதுக்கு சொல்றாரு? என்ன மோட்டிவேட் பண்றாரு, நீயும் வேலை பாருங்க அப்படின்னு மோட்டிவேட் பண்றாரு. ஆனா இப்படி நம்முடைய தலைவர் அவர்கள் இன்றைக்கு பணியை துவங்கி விட்டார். நாமும் அதற்கு இங்கே தயாராக வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை. அதே போல கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் சார்பிலும் 2 நாட்களுக்கு முன்பாக பரமத்தி வேலூரிலே அலுவலகத்தை, மாவட்ட அலுவலகத்தை திறந்திருக்கிறோம். மாவட்ட அலுவலகத்தை திறந்து அந்த பகுதியிலே கட்சியினுடைய அடுத்த தேர்தல் பணிகளை அங்கேயும் நாங்கள் துவங்கி இருக்கிறோம். அதனால நாங்களும் இன்றைக்கு கூட்டணிக்கு ஏதுவாக நாம் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக அந்த தேர்தல் பணிகளை துவங்கி இருக்கிறோம் என்பதை இந்த நேரத்திலே உங்களிடத்தில் இந்த நேரத்திலே பதிவு செய்து, ஒரு அருமையான அலுவலகம் அருமையான இடத்தில் இருக்கிறது, மிகச் சிறப்பாக அமைந்திருக்கிறது, மிகச்சிறந்த அணியாக எல்லோரும் இருக்கிறீர்கள். உள்ளுக்குள்ள கருத்து வேறுபாடுகள் இல்லாமல் எந்த கட்சியும் இருக்காது. ஆனால் இன்றைய தேதியிலிருந்து அத்தனை கருத்து வேறுபாடுகளையும் ஒதுக்கி வைத்துவிட்டு எப்படி எதிரிலே திமுக ஆட்சியை அகற்ற வேண்டும் என்று சொல்லும் பொழுது நமக்கு கோபம் வரவில்லையா? நமக்கு ரோஷம் வரவில்லையா? அப்படிப்பட்ட எண்ணத்தில் இன்றைக்கு திமுக ஆட்சியை மீண்டும் அமர்த்த வேண்டும் என்ற அந்த வேகத்திலே அனைவரும் இன்றைக்கு நீங்கள் பணியாற்ற தயாராக வேண்டும் என்று இந்த வாய்ப்பை பயன்படுத்தி அத்தனை பேருடைய வாழ்த்துக்களோடும் இன்றைக்கு இந்த மாவட்ட அலுவலகம் மிகச் சிறப்பாக இந்த மாவட்டத்தை சார்ந்திருக்கிற 3 தொகுதிகளையும் நாம் வெற்றி பெற்று 3 தொகுதிகளுடைய சட்டமன்ற உறுப்பினர்களையும் இதே மேடையிலே நிற்க வைத்து நாம் பாராட்டு விழாவை இந்த அரங்கத்திலே நடத்துவதற்கு தயாராக வேண்டும் என்று சொல்லி இந்த நேரத்திலே இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி அனைவருக்கும் வாழ்த்துக்களை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் அன்பு சகோதரர்.